lanka glitz, ஒரு தருணம் பல கதைகள்.
கந்தபெருமான் அடியார்களுக்கு அன்பு வணக்கம். உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த காலப்பகுதி ஐப்பசி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதங்களிலே முருகனுக்கு மிகவும் சிறப்பான கந்தசஷ்டி பெருவிழா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களில் முருக பக்தர்களால் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற ஒரு அற்புதமான தெய்வீக நிகழ்வு. இந்த நிகழ்வானது இம்முறை தீபாவளி முடிய இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து பெருவிழா ஆரம்பமாகி இருபத்தி ஏழாம் திகதி சூரசம்ஹாரத்தோடு முடிவடைந்தாலும் அதன் மறுதினமான ஏழாவது நாள் திருக்கல்யாண வைபவம் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அற்புதமான நிகழ்வானது இலங்கை மக்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாக மிகவும் பக்தி பூர்வமாகவும் அற்புதமாகவும் மிகவும் நன்மைகளை பயக்கக்கூடியதுமான நிகழ்வாக கதிர்காமத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இரண்டு திருக்கல்யாணங்கள் அங்கே நிறைவடைந்து இது மூன்றாவது திருக்கல்யாணம் இம்முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி பகல் இரண்டரை மணிக்கு ஆரம்பமாகி மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. பக்தர்களுக்கு நன்றாக தெரியும், முருகப்பெருமான் வள்ளி அம்மையாரை கதிர்காமத்திலே வந்துதான் காந்தர்வ விவாகம் செய்த இடம். அந்த அற்புதமான இடத்திலே இந்த திருக்கல்யாண வைபவம் நடைபெறுவதும் அந்த காட்சிகளை நாம் அந்த பூமியிலே இருந்து தரிசனம் செய்யும் பொழுது இகபர இன்பங்களை எல்லாம் எங்களுக்கு அள்ளித் தருவதற்கு கந்தபெருமான் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்திலிருந்து முருகனின் யுகம் ஆரம்பமாகியுள்ளது. அந்த யுகத்தின் மூன்றாவது காலத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் உலகத்திலே பல மாற்றங்களை செய்கின்றார். உலகத்தில் மட்டுமல்ல, இலங்கை திருநாட்டிலும் பல மாற்றங்களை செய்து இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்களை எல்லாமே அழித்து மக்களை ஒற்றுமையாகவும் மகிழ்வாகவும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் மற்றும் நாட்டை மேலும் சிறப்பான முறையில் நடாத்தி செல்வதற்காகவும் முருகப்பெருமானின் அருள் மிகவும் அதிகமாக எங்கள் நாட்டுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதன் வாயிலாக இந்த காலப்பகுதியிலே நடைபெறுகின்ற திருக்கல்யாண வைபவத்திற்கு முருக பக்தர்கள் எல்லாரும் வருகை தந்து எம்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கல்யாணமானது கதிர்காமத்தில் deivanai amman தேவஸ்தானத்தில் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வை deivanai amman தேவஸ்தான நிர்வாகஸ்தர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய சுவாமிஜி அவர்கள் மற்றும் திருக்கல்யாண குழுவினர் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த திருக்கல்யாணத்தை மிகவும் சிறப்பாக நடாத்துகின்றார்கள். அவர்களுக்கும் முருகப்பெருமானுடைய அருளாசிகள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Lanka glitz, ஒரு தருணம் பல கதைகள்.
Subscribe now.